தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அப்படின்னா எவ்வளவுதான் இருந்தாலும் கர்த்தரை தனக்கு முன்பாக வைக்கக்கூடிய ஒரு சுபாவம் யாருக்கு இருந்தது? சரி, கர்த்தரை முன்பாக வைத்தல்னா என்ன? அவரை முன்பாக வைக்கிறதுனா என்னன்னா, அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. அவரை கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வச்சுக்கொள்வதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான், பைபிள்ல உள்ள ஒரு தெரிஞ்ச ஒரு சம்பவம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல யாக்கோபு தேவனை பார்த்து ஆசீர்வதிக்கும்படி ஒரு காரியத்தை சொல்றார். சொல்லும் பொழுது நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவர் யாக்கோபை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வாரு. 32ஆம் அதிகாரம் 24ல இருந்தே வாசிங்க. 24ல இருந்து.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான்.
பின்னாடி அவன் சொல்றான், நான் கர்த்தரை கண்டேன்னு சொல்றான். 30ஆம் வசனத்துல, அப்பொழுது யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி. அப்ப வந்தது யார் தான்? தேவன் தான் வந்திருக்கிறார். ஆனால் ராத்திரியிலிருந்து மறுநாள் காலையில விடிகிற மட்டும் யாக்கோபு தேவனை தனக்கு முன்பாக உட்கார வச்சுட்டான். என்ன பண்ணிட்டான்? உட்கார வச்சுட்டான். ஆனால் கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன? விடு, நான் போகட்டும் அப்படிங்கிறார். இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அந்த இடத்துல வசனம் இருக்குல்ல, அந்த புருஷன் பொழுது விடிய மட்டும் அவனோடு போராடி அப்படின்னு இருக்குல்ல. அப்ப என்ன நடந்திருக்குன்னா, அவர் போக ட்ரை பண்றாரா, யாக்கோபு கட்டி புடிச்சுக்கிட்டு புரண்டு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு நடுவில் பெரிய சண்டையே நடந்திருக்குதாமா. கடைசியில அந்த மனுஷனால போராடி யாக்கோபை ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விளக்கம் சொல்றாரு. இது உண்மையா இருக்குமானா? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்தது தேவன் பைபிள் சொல்லுது. தேவனோட கூட மனுஷன் என்ன பண்ண முடியாது, அப்படிலாம் சண்டை போட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது. அப்ப அங்க நடந்தது என்ன? கர்த்தர் ஏன் சொல்றாரு அவனுக்கு முன்பாக இருந்துகிட்டு உன்னை விட்டு என்னால போகவே முடியலப்பா, நீ விடு நான் போகிறேன் அப்படின்னா, எதனால யாக்கோபு ஜெயிச்சான் அப்படின்னு கேட்டா வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ல இருந்தே வாசிங்க பாப்போம்.
அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான். தன் பலத்தினால் தேவனோடே போராடினான்.
தன் பலத்தினால் தேவனோடே போராடினான்.
அவன் தூதனானவனோடே போராடி மேற்கொண்டான்.
எப்படி போராடி மேற்கொண்டான்? இங்க வசனம் சொல்லுது, அந்த தூதனால மேற்கொள்ள முடியவில்லைன்னு யாக்கோபு தான் மேற்கொண்டான்.
அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
அழுது அவரை நோக்கி இது எங்கே நடந்தது? பெத்தேலிலே நடந்தது வசனம் சொல்லுது. நல்லா கவனித்துங்க. அவன் தூதனானவருடைய போராடி மேற்கொண்டான். அப்படின்னா என்ன போராடி இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். ரா முழுவதும் என்ன பண்ணியிருக்கிறான்? அழுதுகிட்டே இருந்திருக்கிறான். அவ்வளவுதான். கர்த்தரை உங்களுக்கு முன்பாக உட்கார வைக்கிறதுக்கான மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஆத்துமாவை ஊற்றி நீங்கள் அவரோடு கூட ஜெபிக்கும் பொழுது உங்களை தாண்டி கர்த்தரால் போகவே முடியாது. கர்த்தர் எப்போ உங்க கூடயே இருப்பாரு. தாவீது கிட்ட இருக்க ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, எதுனாலும் ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்துருவான். தேவனை நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் அழுவறத அவரால் என்ன செய்ய முடியாது. நீங்க எப்ப வேணா எடுங்க, தாவீது எடுத்து பாருங்க, அழுதுகிட்டே இருப்பான், கேட்டுக்கிட்டே இருப்பான், ஆண்டவரை நோக்கி கெஞ்சிக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும். அப்சலோம் துரத்துனாலும் அங்க போயிடுவான், சவுல் துரத்துனாலும் போயிடுவான், எது பண்ணாலும் தேவன்கிட்ட போயிடுவான். எல்லாரும் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. இவனுடைய மனைவி, பிள்ளைகள், பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. திரும்பி போய் அழுவான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எல்லாம் எடுத்துட்டு போயிடு. இப்ப நம்ம பாருங்க, ஏதாவது ஒண்ணு நடந்த உடனே கர்த்தரை முன்னாடி கொண்டாட மாட்டோம், கர்த்தரை முன்பாக வைக்க மாட்டோம். உடனே நம்ம பலத்துல போராட தொடங்கிடுவோம். எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அவருக்கு போன பண்ணு, இவருக்கு போன பண்ணு, அங்க போலாமா? தாவீதுகிட்ட அது கிடையவே கிடையாது. தாவீது கிட்ட எத்தனையோ பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். தாவீது கிட்ட யோவாப் இருக்கிறார், பத்தாவதுக்கு பெரிய சேனை இருக்கிறது. எவ்வளவு இருக்கட்டும், தாவீதை பொறுத்த வரைக்கும் சொல்லுவான், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்படி அழுதுகிட்டே இருப்பான், கேட்டுக்கிட்டே இருப்பான். யாக்கோபு ரா முழுவதும் அழுது கெஞ்சினான், கர்த்தரால் அவனை தாண்டி போகவே முடியவில்லை. சில நேரங்கள்ல சிலருடைய ஜெபத்திற்கு கிடைக்கிற பதில், அநேகர் பயங்கரமா போட்டு ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கூட கிடைக்காது. ஆனா இவங்க 5 நிமிஷத்துல அதுக்கு பதில் வாங்கிடுவாங்க. பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் மார்த்தாள் மரியாள் லாசரு சம்பவம். லாசரு மரித்து போனான், இயேசு வராரு. மார்த்தாள் வந்து பேசுறாங்க இயேசு கிட்ட, நீர் இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. உடனே இயேசு சொல்றாரு, அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான், கடைசி நாளில் எழுந்திருப்பான். உடனே அந்த அம்மா சொல்றது, எனக்கு தெரியும் அவன் கடைசி நாட்களில் எழுந்திருப்பான். இயேசு சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எல்லாம் ஓகே தான். ஆனா லாசரு இன்னும் உயிரோடு கூட எழுந்திருக்கல. இயேசு வந்தது லாசரு உயிரோடு கூட எழுப்புறதுக்கு, ஆனா எழுப்பல. இப்ப திருப்பி இப்ப இயேசு போய் மரியாளை கூட்டிட்டு வர சொல்றார். மார்த்தாள் போய் மரியாளை கூட்டிட்டு வராங்க. வந்த உடனே மரியாளும் அதே வார்த்தை, சேம் வேர்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பாருங்க, வார்த்தைக்கு வார்த்தை கரெக்டா அப்படியே இருக்கும். மார்த்தாள் என்ன சொன்னாங்களோ அதே தான் மரியாளும் சொல்றாங்க, நீர் இருந்திருப்பானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஆனால் மார்த்தாள் பேசின போது அவன் சகோதரனை உயிர்ப்பிக்காத தேவன் மரியாள் பேசின போது அடுத்த வார்த்தை கேட்பாரு, அவனை எங்கே வைத்தீர்கள்னு கேட்பாரு.
மார்த்தாள்கிட்ட என்ன சொன்னாரு? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவன் சொல்றான், நான் அறிவேன் ஆண்டவரே, அவன் கடைசி நாட்கள் எழுப்புவான். இப்படி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்காங்க. யாரு? தேவனும் மார்த்தாளும். ஆனா இப்போ மரியாள் வந்த உடனே அவளும் இதே வார்த்தை தான், நீ இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அடுத்த வார்த்தை, அவனை எங்கே வைத்தீர்கள்? அப்ப ஏன் இயேசு பாரபட்சம் உள்ளவரா? அவ கேட்கும் போது ஆர்குமெண்ட் பண்றாரு, இவ கேட்கும் போது உடனே பதில் கொடுக்குறாரு, உயிரோடு எழுப்ப தொடங்கிட்டார், ரெடி ஆயிட்டாரே அப்படின்னா அதுக்கு அடுத்த வசனம் அதுக்கு பதில் சொல்லும். இயேசு மரியாள் அழுகிறதையும் கூட வந்திருக்கிறவர்கள் அழுகிறதையும் கண்டு அவர் கலங்கி இயேசு கண்ணீர் விட்டார். எந்த ஜெபம் அசைக்கும் தெரியுமா? எது கர்த்தரை முன்பாக நிக்க வைக்கும் தெரியுமா? அது முதலாவது உங்க ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் எங்க இருக்கு தெரியுமா? நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஆத்மாவில, அதான் பைபிள் சொல்லும், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உங்கள் இருதயம் அங்கே இருக்க வேண்டும். அப்போதுதான் கர்த்தரை என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிக்க வைக்க முடியும். உங்கள் ஜெபத்துக்கு பதிலை வாங்க முடியும். உங்கள் கண்ணீரை தாண்டி கர்த்தரால் போகவே முடியாது. ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, நீ விடு, நான் போறேன். ஏன் போங்க? ஏன் யாக்கோபு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? போக வேண்டியதானே கிளம்பி. யாக்கோபு என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அப்படியே தடுத்து நிறுத்தி ரெண்டு கையை வச்சுக்கிட்டவொடனே யாக்கோபு என்னமோ 7 அடி மாதிரியும் ஆண்டவர் என்னமோ 4.5 அடி மாதிரியும், யாக்கோபு கையை நீட்டினவொடனே போக முடியல, யாக்கோபு வழி விடுன்னு கெஞ்சுற மாதிரியும் இல்லை இருக்கு. இல்ல இல்ல இல்ல, யாக்கோபு எவ்வளோ உயரமா சண்டைக்கு வந்தாலும் கர்த்தரை அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிடுவாரு, ஊதிட்டு போயிடுவாரு. ஆனா இப்ப யாக்கோபை யூஸ் பண்ற ஆயுதம் என்ன தெரியுமா? ரா முழுவதும் அழுது கெஞ்சினான், போராடினான். அதுதான் கர்த்தரை அவனை முன்பாக விட்டு எங்கேயும் போக விடாம.